உனக்கு ஏற்றாற்போல் பேசி உன் ஆர்வத்தை அறிந்து கொண்டு அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கும் ஆட்கள் இங்கு அதிகம். அதனால் கவனமாக இரு. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. பாசம் வையுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. சண்டை போட்டு பேசாமல் இருக்கும் காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில் வாழ்கிறோம். கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. அது என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். நாம் விழுந்தால் தூக்கிவிட யாருமே இல்லை என்பதை உணர்ந்தவனே தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் யோசித்து வைக்கிறான். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என விலகிவிடுவதே சிறப்பான பதிலடியாகும். உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை தொலைத்து விடாதே. எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன் பின் எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை தருவதில்லை. அன்பும் அப்படித்தான். அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்து போவார்கள். விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கை. ஆனால் வாழ்க்கையின் போராட்டமே யார் விட்டு கொடுப்பது, யார் மன்னிப்பது என்பதுதான். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை, அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை. யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். மற்றவர்களை விட உயர்ந்து வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அதுதான் வாழ்க்கை நம்மளை யார் என்று உலகத்திற்கு அடையாளம் காட்டும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை. எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மைதான். அடுத்தவரின் துன்பம் கண்டு உன் மனம் எப்போது வலிக்கிறதோ, உன் கண்கள் எப்போது கலங்குகிறதோ, அன்றே உன் துன்பத்தில் தோள் கொடுக்கும் உறவுகளை சம்பாதித்து விட்டாய் என அர்த்தம். மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவன் பிழைக்க தெரியாதவன் ஆகிவிட்டான்.